சொந்த மண்ணில் தென்னாப்பிரிக்காவிடம் 2-0 என்ற கணக்கில் படுதோல்வி அடைந்து ஒயிட் வாஷ் ஆனதைத் தொடர்ந்து இந்திய டெஸ்ட் கேப்டன் சுப்மன் கில் அணியின் எதிர்காலம் கருதி சில அதிரடி முடிவுகளை எடுத்துள்ளார். டெஸ்ட் போட்டி திட்டமிடலில் கேப்டனுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்ற அவரது கோரிக்கைக்கு BCCI செவிசாய்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் நடந்த தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் இந்தியா தோல்வியடைய முக்கிய காரணமாக சொல்லப்படுவது போதிய அவகாசம் இல்லாததுதான். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 20 ஓவர் தொடர் முடிவடைந்த 4 நாட்களில் தென்னாப்பிரிக்காவுடனான டெஸ்ட் தொடர் தொடங்கியது. இதனால் வீரர்களால் டெஸ்ட் மனநிலைக்கு மாற முடியவில்லை. இதனை சுட்டிக்காட்டியுள்ள சுப்மன் கில் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு டெஸ்ட் தொடருக்கும் முன்பாக கட்டாயமாக 15 நாட்கள் சிவப்பு பந்து பயிற்சி முகாம் நடத்தப்பட வேண்டும் என்று BCCIக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சுப்மன் கில்லின் இந்த கோரிக்கையை BCCI சாதகமாக பரிசீலித்துள்ளது. Rohit Sharma மற்றும் Virat kohli ஆகியோரின் ஓய்வுக்கு பிறகு டெஸ்ட் அணியை வழிநடத்தும் கில் தற்போது ஒரு கேப்டனாக தனது அதிகாரத்தை உறுதியாக வெளிப்படுத்த தொடங்கியுள்ளார். கில் தனது பார்வையில் தெளிவாக இருக்கிறார். அவருக்கு அணியை கட்டமைப்பதில் கூடுதல் சுதந்திரம் மற்றும் அதிகாரத்தை வழங்க BCCI தயாராக உள்ளது. ரோஹித் சர்மாவுக்கு பிறகு ஒரு வலுவான தலைவர் அணிக்கு தேவை. அந்த பிணத்தை கில் நிரப்புவார் என்று BCCI வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஒரு நாள் மற்றும் 20 ஓவர் போட்டிகளில் பிஸியாக இருக்கும் காலங்களில் டெஸ்ட் போட்டிகளுக்கான சிறப்பு பயிற்சி முகாம்களை தேசிய Cricket அகாடமி தலைவர் VVS Lakshman தலைமையில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. 2024இல் நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் ஆனது. இப்போது கடந்த சில மாதத்தில் தென்னாப்பிரிக்காவிடமும் அதே கதி. ஜூலை 2026இல் இலங்கை அணியுடன் டெஸ்ட் தொடரில் இந்தியா மோத உள்ளது. அதற்குள் அணியை சீரமைக்க கில்லின் இந்த 15 நாள் முகாம் திட்டம் செயல்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளது.